விவசாயி வந்திருக்கேன். நீங்க எல்லாரும்.
தேதி தந்தை கோவிந்தசாமி மற்றும் தாயார் அரங்கநாயகி அவர்களுக்கு மகனாய்.
ஏனென்றால் அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் நம்மாழ்வார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் வருடம் தஞ்சாவூர் கிளங்காடு என்னும் சிறு ஊரில் பிறந்தார். இவர் ஜப்பானின் சிறந்த சிந்தனையாளர் என்னும் மற்றும் விவசாயி மசனா கக்கா என்பவரை சந்தித்தார். அவரை கண்டு இவர் வியந்ததால் இவர் விவசாயத்துக்குள் வந்தார்.
முகம் தேயாத சந்திரனே என்று நம்மாழ்வாரை புகழ்ந்து கவிஞர் பாடியுள்ளார். நம்மாழ்வார் ஐயா ஜெர்மனி சென்று போராடி வேப்பங்கொட்டையின் காப்புரிமையை அமெரிக்காவின் ஒரு நிறுவனத்திடமிருந்து மீட்டார். கிராமம் கிராமமாக இயற்கை விவசாயத்தை கொண்டு சேர்த்தது மட்டுமல்லாமல் இளைஞர்களையும் இயற்கை விவசாய பயிற்சியை பயணிக்க உதவினார். கரூர் மாவட்டத்தில் இருக்கும் அவருடைய வானகம் பண்ணையில் சுமார் ஆறாயிரம் இளைஞர்கள் இயற்கை விவசாய பயிற்சியை முடித்திருக்கிறார்கள். இப்படி நம்மாழ்வார் தாத்தாவின் கதைகளை கருத்துக்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நேரமும் போதாது. எனக்கு மூன்று நிமிடம் மட்டுமே கொடுத்துள்ளதால் இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.